ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன சமையலோ. நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னா mutton பன்னீர் வெள்ளைக்கறி செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். mutton பன்னீர் வெள்ளைக்கறி செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த mutton அரை கிலோ, முந்திரி பருப்பு 10, துருவிய தேங்காய் 1 கப், ஊற வைத்த கசகசா 2 டேபிள் ஸ்பூன், பன்னீர் 250 கிராம், பால் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், தயிர் 1 கப், காஷ்மீர் மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. mutton பன்னீர் வெள்ளைக்கறி செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்பெஷலி வந்து ராஜஸ்தானில் வந்து இதை வந்து செய்வாங்க. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப ஸ்பைசிஸ் யூஸ் பண்ணாமல் என்ன செய்வாங்கன்னா, இது வந்து ஃபுல்லாக வந்து mutton எல்லாமே ஒரு ஒயிட் கலராக தான் இருக்கும். வேணும்னா என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் கலருக்கு தேவையான அளவு என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியோ இல்லாட்டினா என்ன செய்வாங்கன்னா காஷ்மீர் மிளகாய் பொடியோ சேர்த்துருவாங்க. இதை வந்து ஸ்பெஷலி வந்து ஃபெஸ்டிவல் சீசனில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா mutton வந்து அவங்க வந்து ரொம்ப ஹை ரிச் ஃபுட் இருக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னா பெரிய ஃபெஸ்டிவல் நடக்கிற டைம்லாம் இந்த டிஷ்ஷஸை வைப்பாங்க. இது வந்து ஒரு ரைஸோடையோ இல்லை வந்து நான் பிரெட்டோ வச்சு சாப்பிட்டோன்னா இது சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், இல்லை கசகசா அதையும் இதில் சேர்த்துடலாம். இதோட தேங்காய், துருவின தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். நல்லா தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அந்த கேஷ்யூ நட், அதாவது முந்திரி பருப்பை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து சைடில் வச்சிடலாம். இதில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே இன்னொரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் பொடி காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, காஷ்மீர் மிளகாய் பொடி, இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வேக வச்சுருக்க mutton இருக்குது, அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் என்ன செய்யுங்கன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து உள்ளே வச்சிடலாம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. கொஞ்சம் எண்ணெயை விட்டுருங்க. அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற இந்த mutton என்ன செய்ய போகிறோன்னா இதில் ஸ்ட்ரைட்டாக அப்படியே சேர்த்துடலாம். இது வந்து நல்லா அப்படியே கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இங்கே வந்து தயிர் வந்து லைட்டாக தெரிஞ்சிருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் பற்றி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நான் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் அப்படியே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருங்க. ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக அழகாக ஒரு நல்ல ஒரு அது என்ன சொல்லுது, அது சாஃப்ட்னஸ் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு இதில் தெரியும். இதில் வந்து நீங்கள் வந்து மட்டனுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம்னா சிக்கனை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், மீனும் யூஸ் பண்ணலாம். ஆனால் மீனை வந்து என்ன செய்யணும், டேரெக்டாக போட முடியாது. கொஞ்சம் பொரித்து நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை விட நம்ம குயில் இருக்கு இல்லையா, அதாவது கௌதாரி காடெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் போட்டால் கூட இது வந்து சூப்பராக இருக்கும் இந்த இதில். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நான் வச்சுருக்கிற இந்த பாலையும் இதில் சேர்த்துலாம். சேர்த்துட்டு நான் வச்சுருக்கிற இங்கே பொரிச்சு வச்சுருக்கேன், அதாவது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நம்ம பன்னீரை வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி அந்த நார்த் இந்தியாவில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வந்து பேபி பிறந்திருக்கு, அதுக்கு அந்த அனிவர்சரி இந்த கொண்டாடுவாங்க இல்லையா, அந்த இதுக்கெல்லாம் இதை வந்து சர்வ் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கும் கூட இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஹை ரிச் கேஷ்யூ நட்டு, இந்த பால், இந்த தயிரெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஹை ரிச் ப்ரோட்டீன் மாதிரி இருக்கும். அதனால இதை வந்து ஹை ஃபெஸ்டிவல் சீசனுக்கு தான் வந்து இதை மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து கடைசியில் நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா பால் பொடி, அதாவது மில்க் பவுடர் இருக்கு இல்லையா, இதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் வந்து கடைசியில் ஊற்றிட்டு நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.
இது வந்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துருவோம். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் நிறைய தண்ணி விடாதீங்க, கொஞ்சம் க்ரீமியாக இருக்கணும். இருந்தால் தான் வந்து அதை வந்து என்ன செய்யலாம்னா ரைஸுக்கு வச்சு சாப்பிட்லாம், இல்லை நான் பரோட்டா அதுக்கு வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். ஆப்பத்துக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஊத்தாப்பத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்பெஷலாக நம்ம ஊர் சைடு கிடைக்கிற பரோட்டாக்கு வச்சு சாப்பிட்டாலும் செமையாக இருக்கும். இப்போ இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். mutton paneer வெள்ளைக்கறி செய்முறை. முதல்ல ஒரு பவுலில் முந்திரி பருப்பு, கசகசா, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டு தண்ணியை விட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அதையும் சைடில் எடுத்து வச்சுருங்க. இன்னொரு பவுலில் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட வேக வச்சிருக்கிற அந்த மட்டனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. அந்த மண்சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கு பிறகு நம்ம வச்சுருக்கிற அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச மட்டனையும் சேர்த்து நல்லா வேக விடுங்க. ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணீரையும் சேர்த்துருங்க. அதோட வச்சிருக்கிற பாலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு பொரிச்ச பன்னீரையும் உள்ளே போட்டு மில்க் பவுடரை கரைச்சி அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ சூப்பரான ஒரு சுவையான எளிதான mutton paneer வெள்ளைக்கறி தயார். இப்போ நம்மளுடைய mutton paneer வெள்ளைக்கறி வந்து ரெடி ஆச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.